மண்டோட்டை கொண்டு பறச்சிருந்தா.
சோலையாமடு விளாங்காட்டுவழி பாதை, அதாவது புலிவாய்ந்த கல்லிலிருந்து பிரம்படித்தீவு, சாராவளி, முருக்கந்தீவுக்கு செல்லும் சுருக்கமான பாதை. இந்த பாதையின் நிலை நிலையை பாருங்கள். இதுவரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து தடவைக்கு மேல் எங்களுடைய சோலையாமடு கண்ட அமைப்புக்கும் நீர்ப்பாசன திணைக்களத்துக்கும் கடிதங்கள் கொடுத்துள்ளோம். விவசாயிகளின் சிறு ஒத்துழைப்பை கொண்டு சிறுதொகை பணத்தை கொண்டு தான் இந்த வீதியை புனரமைப்பு செய்து நாங்கள். மேலதிகமாக இங்கே வடிகின்ற வடிகின்ற நீர் ஓடுவதற்கான குழாய்களை கேட்டும் இதுவரைக்கும் எங்களுக்கு இன்னும் தரவில்லை. பாருங்கள் விவசாயிகள் படும் துன்பத்தை. ஏக்கர் வரைக்கும் ஏக்கருக்கு நூறுரூவாய் எடுக்கிறார்கள். வேறு வேறு செலவுக்கெல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். வீதியை மட்டும் புனரமைப்பு செய்து தரத்துக்கு பெரும் பிரச்சனையாக இருக்குது. விதைப்பு காலத்திலையும் வெட்டு காலத்திலையும் இது சம்ம இது தினந்தோறும் இந்த பகுதியில் இருக்கிற கிட்டத்தட்ட எழுபத்தைந்து விவசாயிகள் இதை பயன்படுத்துகிறாங்க. விவசாயிகளை தவிர பக்கத்தில் இருக்கிற கிராமங்களான முருக்கந்தீவு, சாராவளி, பிரம்படித்தீவு இந்த கிராமங்கள்லேருந்து பிரதேச நிலையத்துக்கு, போலீஸ் நிலையத்துக்கு அவசர தேவைகளுக்காக இந்த குறுகிய பாதையை பயன்படுத்தி இந்த இடத்துக்கு வராங்க. ஆகவே இந்த வீதியை தயவு செய்து உரிய அதிகாரிகள் கவனத்தை கொண்டு வீதியை புனரமைப்பு செய்து தந்தால் சிறப்பாக இருக்கும். இப்போவும் ஒரு ஒரு சிறு பையன் போய்கொண்டிருக்கிறார் பாருங்கோ. ஓ, இது ஒரு சுருக்கு பாதை, சுருக்கமான பாதை. அல்லது இவங்க கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு ரெண்டு கிலோமீட்டருக்கு அப்பால் போய்த்தான் திரும்பி வந்து இதுக்கு வரணும். அப்போ ஆகவே இந்த விடயத்தை கருத்தில் கொண்டு எங்களுக்கு இந்த வீதியை புனரமைப்பு செய்த அறத்துக்குரிய உதவியை செய்யுமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். பாருங்கோ இந்த விவசாயிகள் பட்டு வார துன்பங்களை. வீதி புனரமைப்புன்றது எல்லா இடங்களையும் நடக்கின்றது. விவசாயிகளுக்கான வீதிகளை புனரமைப்பு செய்கிறது மிக மிக குறைவாக இருக்கிறது. எல்லாரும் மோட்டார் சைக்கிள்கள் அது எல்லாத்தையும் கையில் வைத்து கொண்டு தான் தரையில் வைத்து கொண்டு வேறு இடத்துல வச்சு போட்டு வராங்க. மோட்டார் சைக்கிளுக்கு அது இதுக்கெல்லாம் பாதுகாப்புன்றது இல்லை. தயவு செய்து உரிய அதிகாரிகளே இந்த வீதியை புனரமைப்பு செய்து தரத்துக்கு உங்களை வினயமாக கேட்டுக்கொள்கிறோம், செய்தாங்கன்னு சொல்லி.